Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். சித்ரா தேவி வந்து ரொம்பவே கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன மாமா, என்னுடைய பையனை பத்தின ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே நீங்க எல்லாருமே அப்படியே அவனை முறைச்சி எல்லாம் பார்த்தீங்க. இப்ப அனாமிகா என் பையன் மேல இப்படி ஒரு வீண் பழிய சுமத்திருக்காளே, அப்ப அதுக்கு நீங்க என்ன வழி சொல்ல போறீங்க? இப்ப எனக்கு அது தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு தேவி வந்து கேக்குறாங்க. உடனே அனாமிகா, இங்க பாருங்க, நான் சொன்னது எல்லாமே உண்மைதான், இதை நீங்க நம்பினா நம்புங்க, நம்ப கட்டி போங்க, சொல்றத நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்றாங்க. இதை கேட்டாலுமே வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் அனாமிகா இருக்காங்க. உடனே சித்ரதேவி, இங்க பாருங்க மாமா, இவ இந்த வீட்டுல இருக்கணும்னா என் பையன் மேல பொய்யான பழி சொன்னதுக்கு என்கிட்டயும் என் பையன்கிட்டயும் இவ மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் இவளை நீங்க இந்த வீட்டுல விடணும். அப்படி இல்ல விட முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நானும் என் பையனும் வீட்டை விட்டு வெளியே போறோம். இப்படிப்பட்ட அசிங்கம் அவமானத்தை சுமந்துக்கிட்டு எங்களுக்கு இருக்கணும்னு என்ன தலையில தான் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கோபமா பேசுறாங்க. இதை கேட்டதுமே உடனே அங்க ராஜலட்சுமி வந்து அங்க வந்து பேசுறாங்க. ஏதோ ஒரு அவசரத்துல அவ ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டா, அதுக்காக நீ இப்படி பேசுறது தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்டதும் பயங்கர கோபப்பட்டு, ஒருவேளை உங்க பையன் மேல இப்படி ஒரு கலங்கத்தை சொல்லியிருந்தா நீங்க அமைதியா இருந்திருப்பீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க சித்ரா தேவி. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.